Hi friends, நம்ம குண்டுமல்லி மாலைக்கு ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்டில் எவ்வளோ பெரிய மாலை நம்ம கட்ட போகிறோமோ அந்தளவுக்கு நூல் விட்டுட்டு ரைட் ஹேண்ட் சைடு நூல் கண்டு வச்சுக்கலாம். வச்சுட்டு நார்மலாக நம்ம பூ எப்படி கட்டுவோமோ அதே மாதிரி கட்டிக்கலாம். கட்டிட்டு லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிற நூலை நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஒரு பூ எடுத்து வச்சு லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிற நூலையும் அந்த காம்பையும் சேர்த்து ரைட் ஹேண்டில் இருக்கிற நூலால் சுற்றி வரணும். அதே தான் ப்ராசஸ். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு பூவையும் வச்சு அந்த நூல் ப்ளஸ் காம்பு வச்சு சேர்த்து ரைட் ஹேண்டில் இருக்கிற நூலால் சுற்றிட்டு வரணும். அப்படி சுற்றிட்டு வந்தோம்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் மாலை மாதிரியான டிசைன் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம கோத்தோம்னா எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி மாலையாக சுற்றும் போதும் கண்டிப்பாக ரொம்ப அழகாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கெலாம் இந்த மாதிரி சுற்றி வச்சுட்டு போனோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக அந்த நூல் ப்ளஸ் காம்பு வச்சு வச்சு சுற்றிட்டு வரணும். நான் ஒரு க்ரிப்புக்காக ஒரு நாட் போட்டுக்கிறேன். நாட் போட்டுட்டு மறுபடியும் அந்த சின்ன நூலை எடுத்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு வச்சு நம்ம சுற்ற ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான். ஒரு க்ரிப்புக்காக ஒரு நாட் போட்டிருக்கேன். நாட் போட்டுட்டு அந்த சின்ன நூலை எடுத்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் பூவை வச்சு அந்த நூல் ப்ளஸ் காம்பை வச்சு நம்ம சுற்றிட்டு வந்துடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சுற்ற ஆரம்பிக்கிறீங்க இந்த மாதிரி அப்படின்னா கண்டிப்பாக குண்டு மல்லியை வச்சு சுற்றாதீங்க. கண்டிப்பாக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கலண்டு கலண்டு வந்துடும். ஏன்னா இதோட காம்பு நல்லா வலுவழுப்பாக இருக்கும், கொஞ்சம் திக்காக இருக்கும், நிற்காது. நீங்கள் ஃபஸ்ட்டு சுற்றுறீங்கன்னா ஃபஸ்ட்டு இலைகளை பறித்து இலைகளை எடுத்து ஒரு நூலில் நார்மலாக கட்டுற மாதிரி கட்டிட்டு அந்த லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிட்டு அந்த நூல் ப்ளஸ் இலையை சேர்த்து ரைட் ஹேண்டில் இருக்கிற நூலால் சுற்றி சுற்றி வந்திங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு பூவை வச்சு சுற்ற ஆரம்பிக்கலாம். நீங்கள் பூவை வச்சு சுற்றுறதா இருந்தால் கூட டேரெக்டாக குண்டு மல்லியில் வந்து சுற்றாதீங்க. முல்லையில் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா முல்லையில் வந்துட்டு காம்புகள் வந்துட்டு ரொம்ப மெல்லிசாக இருக்கும். நீங்கள் வச்சு சுற்றும் போது நல்லா கொஞ்சம் க்ரிப்பு கிடைக்கும். குண்டு மல்லியில் வச்சு சுற்றும் போது என்ன ஆகும்னா அது ரொம்ப திக்காக இருக்கிறதுனால வலுவலுன்னு இருக்கிறதுனால கண்டிப்பாக கலண்டு கலண்டு கீழே விழுந்துடும். நீங்கள் மாலை சுற்றினாலும் கலண்டு வந்து கீழே விழுந்துடும். அது உங்களை ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணிவிடும், சுற்றவே வராது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வச்சிரும். அந்த மாதிரி எதுவும் எடுத்த உடனே குண்டுமல்லியில் சுற்றாதீங்க. நல்லா வந்துட்ட அப்புறம் நல்லா ப்ராக்டிஸ் ஆகிட்ட அப்புறம் நீங்கள் உங்களுக்கு முல்லையில் நல்லா வருதுன்னும் போது நீங்கள் குண்டுமல்லி வச்சு சுற்றுங்க, கண்டிப்பாக சூப்பராக வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா அழகாக மாலை மாதிரியே வந்துடுச்சு. அடுத்தது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற நூலை எடுத்து ரைட் ஹேண்ட் சைடு நூலுக்குள்ளே புகுத்தி இந்த மாதிரி டைட்டாக ஒரு நாட் போட்டுக்கலாம். அடுத்து இன்னொரு நாட்டும் போட்டுக்கலாம், நல்லா ஸ்ட்ராங்காக நின்றோம். அவ்வளோதான், அழகான மாலை வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு நம்ம வச்சுக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.